Thuckalay அருகே 7 மாத குழந்தையின் உணவு குழாயில் சிக்கிய டாலர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மணலிக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் பைஜு. இவருடைய மனைவி சந்தியா. இவர்களுக்கு இனிய வெண்ணிலா என்ற 7 மாத பெண் குழந்தை உள்ளது. நேற்று முன்தினம் இரவு வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை திடீரென மூச்சுவிட சிரமப்பட்டு கதறி அழுதது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் குழந்தைக்கு தண்ணீர் கொடுத்தனர். ஆனாலும் குழந்தையின் அழுகை நிற்கவில்லை. இதனால் செய்வதறியாது திகைத்த பெற்றோர் உடனே குழந்தையை தூக்கிக் கொண்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தையை பரிசோதனை செய்த டாக்டர்கள் மேல் சிகிச்சைக்காக நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அங்கு பணியில் இருந்த டாக்டர்கள் உடனே குழந்தைக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தனர். அப்போது குழந்தையின் உணவு குழாய் மற்றும் மூச்சு குழாய் இணையும் பகுதியில் ஒரு டாலர் சிக்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த டாலர் சுமார் 2 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்டதாக இருந்தது. வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை தவறுதலாக தரையில் கிடந்த டாலரை எடுத்து விழுங்கியது தெரியவந்தது. உடனே இதுபற்றி டீன் ராமலட்சுமிக்கு டாக்டர்கள் தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து குழந்தைக்கு தேவையான சிகிச்சையை உடனடியாக மேற்கொள்ள டீன் ராமலட்சுமி உத்தரவிட்டார். அதன்படி நேற்று காலை எண்டோஸ்கோபி மூலம் குழந்தையின் உணவுக் குழாய் மற்றும் மூச்சுக் குழாய் இணையும் பகுதியில் சிக்கியிருந்த டாலர் வெற்றிகரமாக வெளியே எடுக்கப்பட்டது. தற்போது குழந்தை குணமடைந்துள்ளது. எனினும் 24 மணி நேரமும் குழந்தையை டாக்டர்கள் கண்காணித்து வருகிறார்கள். தனது குழந்தையை காப்பாற்றிய டாக்டர்களுக்கு குழந்தையின் பெற்றோர் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.